அமெரிக்கா நியூயார்க்கில் டைம் ஸ்கொயர் புகழ்பெற்ற இடம். அதுபோல் லண்டனில் ஒரு புகழ்பெற்ற இடம் இந்த பிக்காடில்லி சர்க்கஸ். இதற்கு கிரீன் பார்க் தொடரி நிலையத்திற்கு வந்து இறங்கினோம். அங்கிருந்து ஒரு 10 நிமிடம் நடையில் 300 மீட்டர் தொலைவில் பக்கிங்ஹாம் அரண்மனை, அதை பார்த்துவிட்டு திரும்ப அங்கிருந்து ஒரு 19-20 நிமிட நடை என்று காட்டுகிறது. அப்படியே இந்த பிக்காடில்லி சர்க்கஸ் நடந்து வந்தோம். கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் நெருங்கிவிட்டன. கடைகளில் மின்விளக்கு அலங்காரங்களும் மக்கள் வகை வகையான கேக்குகளும் அவருடைய சுறுசுறுப்புகள் எல்லாம் பார்ப்பதற்கு பிரமிப்பாக இருக்கு. ஏதோ வேறு உலகத்திற்கு வந்து விட்டது போல ஒரு உணர்ச்சி ஏற்படுகிறது. இது இந்த பிக்காடிலி சர்க்கஸை ஒரு முறை சுற்றி காண்பீங்கள். எல்லாம் கிறிஸ்துமஸுக்காண்டி மின்விளக்கு அலங்காரங்கள் இது பண்ணியிருக்கிறாங்க. இந்த பக்கம் மக்கள் சாறை சாறையாக வருகிறார்கள். ரொம்ப பரபரப்பாக இயங்கி கொண்டிருக்கிறது லண்டன் மாநகரம். உங்கள் இது லண்டன் மாநகரத்தை உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது பார்க்க வேண்டும் கட்டாயம்.